அனிகோகா ஏ இந்த ஒரு தள்ளி தள்ளி அனிகோகா தள்ளி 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 அனிகோகா இரே இரே ஐ பெட்டி கட்டன அவ எங்கே பெட்டி கட்ட பெட்டிட்ட போறா இரே பெட்டி கட்ட சொல்லுவாங்க இங்க வந்து என்ன ஆச்சு இங்க இங்க டம்பிங் ஏ நம்ம அடுத்து <laughs> குழந்த அது வந்து புரிய தொடர் கத்து அவங்க தெரியலக்கா தெரியல அங்கே தெரியல அவங்க என்ன பண்ணுவாரு மாட்டம் வரலாம் அந்த வீட்டுக்காரன் இல்லையா எந்த அந்த பழத்துக்கு அம்மா அப்பா யாருமே அப்பா எங்கிருந்து விட்டாங்க குழந்தைய